மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களையும் வணங்கி ஓம் சுவாமி ஐயப்பன் சரணகோஷம் 1008 போற்றி பாட உள்ளேன். ஓம் ஓதிய நல்குருவே சரணம் ஐயப்பா. ஓம் ஓடும் பம்பை தீர்த்தமே சரணம் ஐயப்பா. ஓம் அவ்வை கருள்வோம் தம்பியே சரணம் ஐயப்பா. ஓம் கங்காதரன் புத்திரனே சரணம் ஐயப்பா. ஓம் கட்டும் கட்டானவனே சரணம் ஐயப்பா. ஓம் கண்ணன் மைந்தனே சரணம் ஐயப்பா. ஓம் கண்டமதை தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் கந்தபிரான் தம்பியே சரணம் ஐயப்பா. ஓம் கர்த்தர்க்கும் கர்த்தரே சரணம் ஐயப்பா. ஓம் கல்லிடும் குன்றே சரணம் ஐயப்பா. ஓம் கல்வி செல்வ வீரமே சரணம் ஐயப்பா. ஓம் கல்லானை வட்டமே சரணம் ஐயப்பா. ஓம் கல்லு முள்ளும் பாதையே சரணம் ஐயப்பா. ஓம் கன்னி மூலகணநாதரே சரணம் ஐயப்பா. ஓம் கன்னி சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் ககனர் வாழ்வே சரணம் ஐயப்பா. ஓம் கடவுள் திருவடிவே சரணம் ஐயப்பா. ஓம் கணபதி தம்பியே சரணம் ஐயப்பா. ஓம் கயல் விழி மஞ்ச மாதாவே சரணம் ஐயப்பா. ஓம் கழலடி தருபவனே சரணம் ஐயப்பா. ஓம் கனவினை நீக்குபவனே சரணம் ஐயப்பா. ஓம் கனவிலும் காப்பவரே சரணம் ஐயப்பா. ஓம் கனமிகு கடாட்சம் அருள்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் கனமிகு கடாட்சம் அருள்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் கலாரசீகனே சரணம் ஐயப்பா. ஓம் கடிந்தருள் தருபவனே சரணம் ஐயப்பா. மெய்யன்பர்களே, உங்கள் ஆதரவையும் உங்கள் விமர்சனங்களையும் அடியேன் அணிவண்ணனுக்கு தொடர்ந்து வழங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.